சிம்பிளாக ஹெல்த்தியாக கோதுமை மாவையும் பழத்தையும் வச்சு ஒரு போலி பண்ண போகிறோம். மைதா இல்லாமல் நெய் வந்து ரொம்ப குறைவாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஆயிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை ஊற வச்சு ரொம்ப பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஃபில்லிங்க்கு நம்ம கடலைப்பருப்பை ஊற வச்சு வேக வச்சு மசிச்சு பண்ணுறதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப யூனிக்கானது. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே இல்லாமல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டால் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஒரு போலி கூட மிஞ்சாது. நல்லாவும் சாப்பிட்ருவாங்க, ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும் நமக்கு. வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்க கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பழம் மட்டும் போதும். பழம் அப்படிங்கிறது நீங்கள் நேந்திரம் பழம் எடுக்கணும். அப்போ தான் அந்த ஃபில்லிங்க்கு அந்த திக்னஸை கொடுக்கும். ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துடலாம். இது எடுத்ததுக்கப்புறமா அந்த தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு. இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கணும்னுலாம் அவசியமே இல்லை. இப்போ தேங்காயும் நம்ம கூட எடுத்துக்கணும். பேனில் நெய் விட்டுட்டு இந்த வாழைப்பழம் அதுக்கப்புறமா தேங்காய் போட்டுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா இதை வந்து குக் பண்ணால் போதும் அந்த நெய்யில். ஃப்ளேவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் பொடி போடணும். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து உங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். 3/4 கப்லேருந்து 1 கப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் அந்த வெல்லம் நல்லா வந்து உருகி வரும். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேட்ஸை வந்து நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு அரைச்சி அது வந்து ஸ்வீட்னஸ்க்காக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காகி வரும். இந்த ஸ்டேஜில் பழமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். ஹல்வா மாதிரி இது அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இதில் நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ரவை போடுறேன். நீங்கள் எந்த ரவை வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து திக்னஸ்க்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இப்படி திக்னஸ்க்கு வந்து உங்கள்கிட்ட ரவை இல்லை அப்படின்னா மில்க் பவுடர் போடலாம், அரிசி மாவு நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம், இல்லைன்னா அவல் நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் எதை வேணாலும் போட்டுக்கலாம், டேஸ்ட் எல்லாம் எதுவுமே மாறாது. நெய் தேவைப்பட்டால் 1 டேபிள் ஸ்பூன், அது வந்து ஒட்டாமல் வர்றதுக்காக தான். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் பண்ணதுக்கப்புறமா நல்லா சுருண்டு வந்துடும். இந்த பூர்ணத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கொழுக்கட்டைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். மேல் மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு கோதுமை மாவு, உப்பு, ஆயில், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஆயில் வேணாம் அப்படின்னா நெய், பட்டர் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு சாஃப்டான மாவு மாதிரி கொண்டு வந்துடணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 விதமாக பண்ணலாம். இதோடு விட்டுறலாம், இல்லைனா இது ஆயில் ஊற்றி கூட நீங்கள் ஊற வைக்கலாம், ஆப்ஷனல் தான். 20 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது ரெடி ஆகிட்டுருக்கட்டும். இதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சிட்டு தேவையான அளவு பால்ஸாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும்.
மேல் மாவுக்கு நான் கோதுமை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து மைதா யூஸ் பண்ணுறதுனா சேம் மெத்தட் தான். நம்ம போலி அப்படிங்கிறது சாஃப்டாக இருக்கணும். அதே சமயம் ரொம்ப ஆயிலியாகவோ நெய்யாவோ நம்ம இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இது மாதிரி கிராக் இல்லாமல் பால்ஸாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெரிய போலி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஈக்குவல் சைஸ் பால்ஸாக பிடிச்சதுக்கப்புறமா இதை மூடி வச்சிடலாம். இல்லை அப்படின்னா மேல் மாவு ட்ரை ஆனால் நல்லா இருக்காது, சாஃப்டாக வராது நமக்கு. இப்போ நமக்கு ஃபில்லிங் ஆறிடுச்சு. இந்த ஃபில்லிங்லேருந்து தேவையான அளவு நம்ம சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம மேல் மாவு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நம்ம ஃபில்லிங்கும் எடுத்து வச்சுக்கணும். ஃபில்லிங் வந்து குறைவாகவோ இல்லை ஓவராக அதிகமாகவோ இருக்கக்கூடாது. இது வந்து கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும், பட் ஓகே பரவாயில்ல. கொஞ்சம் நெய் தடவிட்டு நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். ஸோ முதல்ல இப்படி பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபில்லிங் எல்லாம் வைக்கும்போது நம்ம ஈஸியாகிடும். ஸோ இப்படி பல இல்லைன்னா நீங்கள் தேங்காய் பூர்ணம், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, இது மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸில் பூர்ணம் கூட நீங்கள் பண்ணலாம். நல்லா எல்லா ஃப்ரூட்ஸையும் போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் டேட்ஸ் இருக்கும் உங்களுக்கு, அதையும் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா மசிச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது மாவு தூவிட்டு தான் நம்ம முதல்ல தேய்க்க போகிறோம். இது நான் ரெண்டு மெத்தட்லேயும் காமிச்சிருக்கேன். ஒன்று கையில் வந்து பண்ணுறது, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கல்லில் இது மாதிரி தேய்ச்சி எடுக்கிறது. ஸோ நம்ம உள்ளே வைக்கிற பூர்ணம் இருக்கிறதுனால நம்ம ஓரளவுக்கு சர்க்கிளாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது தின்னாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கப் மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் பூர்ணத்தை வச்சிடலாம். இதை வந்து டைட்டாக சீல் பண்ணிடணும், அவ்வளோதான். ஸோ முதல்ல இப்படி எல்லாத்தையுமே வந்து நம்ம ஃபில்லிங் வச்சு சீல் பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா தேவைப்படும் போது நம்ம தேய்ச்சி போட்டுக்கலாம். ஃபில்லிங் மட்டும் நீங்கள் வெளியே வரக்கூடாது. அதே சமயம் எக்ஸ்ட்ராவும் நீங்கள் ஃபில்லிங் வந்து வச்சிடாதீங்க. இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா கையில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இது மாதிரி நம்ம கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு உள்ளே ஃபில்லிங் வைக்க போகிறோம்.
ஸோ இதை சீல் பண்ணதுக்கப்புறம் இப்படி ரோல் பண்ணும்போது எல்லா இடமே ஸ்மூத்தாக வந்துடும். இதுக்கப்புறமா மாவு தூவிட்டு நம்ம தேய்க்க வேண்டியது தான். யூஸ்வலாக போலி அப்படிங்கிறது மைதாவில் பண்ணுவாங்க, கடலைப்பருப்பு போலியை வச்சு, கடலைப்பருப்பு பூர்ணத்தை வச்சு. ஸோ அப்படி வைக்கும்போது உங்களுக்கு ஆயிலே ரொம்ப டிப் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் மாவு தூவி பண்ணும்போது நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தின்னாக தேய்க்க முடியுமோ தேய்ச்சி எடுத்துருங்க. இன்கேஸ் அப்படி தேய்க்க வரல அப்படிங்கும்போது ரொம்ப சிம்பிளானது, கொஞ்சம் மட்டும் தேய்ச்சிட்டு அப்படியே வந்து நீங்கள் ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிங்களா அது சுஜி அப்பம் மாதிரி ஆகிடும். நாம் இப்படி மாவு தூவிட்டு பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தின்னாவே தேய்க்கலாம். அதே சமயம் ஃபில்லிங்கும் வெளியே வராமல் பண்ண முடியும் நம்மளால். இதை அப்படியே எடுத்து நம்ம பேனில் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லா உப்பி பர்ஃபெக்டாக வந்துடும். இதுக்கு ஆயில் எல்லாம் அவசியம் இல்லை, ரொம்ப ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றிடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது உங்களுக்கு பார்த்தா தெரியும் அது நல்லா உப்பி வந்துடும். இது ரெண்டு பக்கம் சைடு திருப்பி போடணும். அதுக்கப்புறம் நெய்யோ இல்லை பட்டரோ தடவுனா போதும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இப்படிங்கும்போது உங்களுக்கு இன்னும் சாஃப்ட்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா எடுத்து ஹாட் பாக்ஸ்லேயோ இல்லை அப்படின்னா காட்டன் கிளாத்தில் வச்சு மூடிட்டிங்க அப்படின்னா அதில் இருக்க அந்த ட்ரைனஸ் வந்து வராமல் அந்த சாஃப்ட்னஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைன்னா வாழலை இருந்ததுன்னா வாழலை மேலே போட்டு மூடி வச்சுருங்க. இதே மாதிரியே நான் வந்து 2-3 வந்து போடுறதையும் காட்டியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து அரிசி மாவில் வந்து நீங்கள் மேல் மாவு ரெடி பண்ணலாம். ராகி மாவில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கம்பு இதெல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். ஸோ இது வந்து நான் ரொம்ப நல்லா தின்னாக தேய்ச்சிருக்கேன். மேலே கொஞ்சம் நெய் விட்டுட்டு திருப்பி போட்டுட்டு அதே மாதிரி இது வேகிறதுக்கு 3 நிமிஷம் தான் தேவைப்படும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மீடியமாக ஒன்று தேய்ச்சிருக்கேன், அதையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு நல்லா உப்பி வந்துடும் மீடியம் டு ஹையில் வைக்கும்போது. அதே சமயம் ரொம்ப நேரம் நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கனாலும் அது வந்து ரொம்ப ட்ரை ஆகி ஹார்ட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க.
இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2000 ரெசிபிஸ் இருக்குது. சவுத் indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு காட்டுற உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குது.